அருமை குழந்தைகளே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பறக்கும் குதிரையும் இராட்சத பறவையும். இது இளவரசன் ராஜசிம்மனோட 5வது வீடியோ. ஏற்கனவே 4 வீடியோ வந்திருக்கு. இதை தொடர்ந்து பார்க்கணுன்னா நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, நம்ம இந்த கதைக்குள்ளே போகலாமா குழந்தைகளே? ராஜசிம்மன் மேக நாட்டை கடந்து இளவரசி குறிப்பிட்ட கிராமத்தை அடைந்ததும் நூல்கண்டை கீழே உருட்டிவிட்டான். அது உருண்டு கொண்டே சென்றது. அது உருண்டோடி ஒரு வீட்டின் முன்னே நின்றது. ராஜசிம்மன் அவ்வீட்டின் கதவை தட்டினான். ஒரு வயதானவள் வந்து கதவை திறந்தாள். தலை நரைத்து முகம் சுருக்கங்களுடன் காணப்பட்டாலும் அதில் ஒரு கம்பீரம் தெரிந்தது. அவள் ராஜசிம்மனை நோக்கி, யார், என்ன வேண்டும் என்று கேட்டாள். ராஜசிம்மன் தன் கையில் இருந்த அவர்களுடைய குடும்ப முத்திரை மோதிரத்தை எடுத்து அவள் கையில் கொடுத்தான். அம்முதியவள் மோதிரத்தை கூர்ந்து பார்த்து, அவனுக்கு இது எப்படி கிடைத்தது என்று கேட்டாள். ராஜசிம்மன் தான் அவள் தங்கை மகள் எழிலரசியின் கணவன் என்றும் தன் நண்பனுக்காக பறவைப்பால் தேடி வந்ததையும் தான் இளவரசியை மணந்து கொண்டதை பற்றியும் விவரமாக கூறினான். அதை கேட்ட அவ்வயதானவள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். அவள் ராஜசிம்மனை மிகவும் அன்புடன் உபசரித்தாள். குடிக்க தண்ணீரும் உணவும் உண்ணும் குடித்து உபசரித்த பின்னர் அவனை சற்று ஓய்வெடுக்கும்படி கூறினாள். தான் அதற்குள் தன்னுடைய மந்திர கண்ணாடியிடம் விவரம் கேட்டு கூறுவதாக சொன்னாள். ராஜசிம்மனும் அவள் கொடுத்த படுக்கையில் படுத்து நன்றாக உறங்கினான். அவன் தூங்க ஆரம்பித்ததும் அம்முதியவள் தன் அறைக்கு சென்று மாய கண்ணாடியை எடுத்து பறவைப்பால் எங்கே கிடைக்கும் என்று அதனை கேட்டாள். அதற்கு அந்த கண்ணாடி, நெடுந்தூரம் போயாக வேண்டும், அங்கே போய் சேரவே பல வாரங்கள் ஆகிவிடும். ஆனால் எந்த நேரமும் கிழக்கு நோக்கியே பயணம் செய்ய வேண்டும். அது செப்பு மலைக்கு அந்த புறம் போயாக வேண்டும். பால் தரும் அந்த பறவையை ஆனால் பிடிக்க முடியாது. மிகவும் பிரம்மாண்டமான பறவை அது. மிகவும் கொடியது. அதன் ரெக்கைகள் ஒவ்வொன்றும் மிகவும் நீளமானது. அது தான் இருக்கும் இடத்தை அணுகுவோரை தனது கூட்டுக்கு தூக்கி சென்று குஞ்சுகளிடம் கொடுக்கும். குஞ்சுகள் அவர்களை பிடித்து பீத்து எடுத்து சாப்பிட்டுவிடும் என்றது மாயக்கண்ணாடி. இதை கேட்டதும் முதியவள் ராஜசிம்மனுக்கு நிச்சயமாக பயங்கரமான முடிவே ஏற்பட போகிறது, சாகத்தான் போகிறான் என்று நினைத்தாள். அவளுக்கு மிகவும் அச்சமாகவும் பரிதாபமாகவும் இருந்தது. அவனுக்கு உதவுவதாக அல்லவா நான் வாக்களித்திருக்கிறாள், என்ன செய்வது என்று யோசனை செய்தாள். மறுநாள் காலையில் அவள் 12 இறக்கைகள் கொண்ட குதிரை ஒன்றை தன் லாயத்திலிருந்து ஓட்டி வந்து ராஜசிம்மனுக்கு தந்தாள்.
இளைஞனே, இந்த குதிரையை பெற்றுக்கொள். இது உனக்கு நன்றாக பணியும் புரியும், பாதுகாப்பும் கொடுக்கும் என்று அவனிடம் சொன்னான். நீ செல்லும் காரியம் வெற்றி பெற்றாலும் பெறாவிட்டாலும் நீ செல்லும் போது இந்த குதிரையை இங்கே விட்டுவிட்டு செல்ல வேண்டும் என்று கூறினாள். ராஜசிம்மனும் அதற்கு மகிழ்வோடு ஒப்புக்கொண்டான். ராஜசிம்மன் அவள் கருணைக்கு நன்றி கூறி அம்முதியவள் கொடுத்த குதிரையில் மீது தாவி ஏறி பயணத்தை தொடங்கினான். அந்த குதிரை காற்றைப் போல பறந்தோடி குன்றுகளையும் மலைகளையும் காட்டையும் கடந்து பறந்து சென்றது. இறுதியில் செப்பு சுவர் போல தொலைவில் ஏதோ ஒன்று கண்ணுக்கு தெரிந்தது. அருகே செல்ல செல்ல சுவர் மேலும் மேலும் உயர்ந்து முடிவில் அது பெரிய மலையாகவும் மாறிற்று. ராஜசிம்மனுக்கு அதை மலையை பார்த்து மிகவும் வியப்பானது. அதன் சிகரம் வானை தொட்டுக்கொண்டிருப்பதை கண்டான். அவ்வளவு உயரமான மலையை காண்பது மிகவும் அரியது. ஆனால் அதை அவன் மிகவும் கவனமாக பரிசீலனை செய்தான். அடியிலிருந்து உச்சி வரை அவன் பார்வை மிகவும் கவனமாக பரிசீலனை செய்தது. அப்பொழுது உச்சியில் மேகங்களைப் போல பெரிய கருத்த இறக்கைகளை கொண்ட பிரம்மாண்டமான ராட்சத பறவை ஒன்று அமர்ந்திருக்க கண்டான். அது திடீரென்று மலைமுகட்டை சுற்றி சுற்றி வந்து பக்கவாட்டில் சரிந்து கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து விட்டது. ராஜசிம்மன் மிகவும் மெதுவாக அப்பறவையினுடைய கவனத்தை கவராமல் மலை உச்சிக்கு செல்ல விரும்பினான். அதனால் லகானை பிடித்து இழுத்து கொண்டு மலையின் மேலே ஓட செய்தான். குதிரை ஒரு பாறையிலிருந்து இன்னொன்றுக்கு தாவி சென்று அம்மலையின் உச்சியை சிகரத்துக்கு கொண்டு போய் சேர்த்தது. ராஜசிம்மன் உச்சிக்கு சென்றதும் அம்மலையின் அழகு கண்கொள்ளா காட்சியாக விளங்குவதை கண்டான். நீர்வீழ்ச்சிகளும் மலர்களும் அழகான பழமரங்களும் நிறைந்து இயற்கையின் பெட்டகமாக இருந்தது அந்த மலை. மரக்குச்சிகளாலும் இலைத்தழைகளாலும் கட்டப்பட்ட அப்பிரமாண்ட பறவையின் கூட்டில் குஞ்சுகள் பசி தாங்காமல் தொண்டை கிழிய கத்திக் கொண்டிருந்தன. சிறு குஞ்சுகளேயானாலும் ஒவ்வொன்றும் ஒரு எருதின் பருமன் அளவு இருந்தது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனி கூடு அமைத்திருந்தது பறவை. ராஜசிம்மன் சுற்றிலும் பார்த்தான். இரு பாறைகளுக்கிடையே ஒரு பெரிய இடுக்கு இருப்பதைக் கண்டான். அதனுள் குதிரையை ஓட்டிச் சென்று ஒளிந்து கொண்டான். சற்று நேரத்திற்கெல்லாம் தாய் பறவை வந்தது. ஒவ்வொரு கூடாய் சென்று குஞ்சுகளுக்கு பால் ஊற்றிற்று. ராஜசிம்மன் ஒளிந்திருந்த இடத்துக்கு அருகில் ஒரு கூட்டிற்கு தாய் பறவை வந்தபொழுது அவன் தன் தைரியம் அனைத்தையும் வரவழைத்து கொண்டு தனது கூஜாவை நீட்டி பிடித்தான். பறவை தன்னையும் அறியாமல் அதற்குள் சிறிதளவு பாலை சொரிந்து சென்றது. உடனே கூஜாவை தன் குதிரை சேணத்தில் பத்திரப்படுத்திய பின் குதிரையை ஓட ஓட விரட்டி அடித்து சென்றான். அப்பொழுது ஒரு குஞ்சு மீண்டும் கூச்சலிடவே தாய் பறவை சுற்றிலும் பார்த்தது. அப்பொழுதுதான் அது ராஜசிம்மனை கண்ணுற்றது. உடனே அது மிகவும் கோபத்துடன் ராஜசிம்மனை நோக்கி சீறி பாய்ந்து வந்தது. ஆனால் ராஜசிம்மனை பிடிக்க முடியவில்லை. ஏனென்றால் அதற்கு ஒரு ஜதை இறக்கையே இருந்தது. ஆனால் ராஜசிம்மனின் குதிரைக்கோ 6 ஜதை இறக்கைகள் இருந்ததால் அவன் விரைவாக வேகமாக பறந்தோடி வந்துவிட்டான். திரும்பி வருகிற போதும் அவை குன்றுகளையும் மலைகளையும் காடுகளையும் கடந்து கடைசியாக அம்முதியவள் வீட்டை அடைந்தான். முதியவள் அன்புடன் வரவேற்று சிறிது நேரம் தன் வீட்டில் தங்கி ஓய்வு எடுத்துக்கொள்ளும்படி வேண்டினாள். ராஜசிம்மன் உணவருந்திவிட்டு களைப்பு தீர நன்றாக படுத்து உறங்கினான். பின் விடை பெற்று கொண்டு தன் நண்பனுக்கு சீக்கிரம் அந்த பறவை பாலை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அம்முதியவள் கொடுத்த குதிரையை அவளிடமே திரும்பி நன்றியுடன் ஒப்படைத்துவிட்டு தன் குதிரையில் ஏறி பயணத்தை தொடர்ந்தான். விஜயபுரியை அடைந்ததும் ராஜசிம்மன் நேராக தன் நண்பனின் அறைக்கு சென்றான். அவனை கண்டதும் மன்னனின் முகம் பேய் அறைந்தாற் போல் ஆயிற்று. இருந்தாலும் வலிய முகத்தை புன்முறுவலுடன் வைத்துக்கொண்டு பறவைப்பால் வாங்கி அருந்திவிட்டு அவனை கட்டித் தழுவி நன்றி கூறினான். பிறகு அவனை ஓய்வு எடுத்துக்கொள்ளும்படி வேண்டிக் கொண்டான். ராஜசிம்மனை கண்ட எழிலரசி மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். ராஜசிம்மன் எல்லாவற்றையும் மிகவும் விரைவாக எடுத்து கூறினான். அதை கேட்ட அவள் மிகவும் சந்தோஷமடைந்து அவனை ஓய்வெடுக்க ஏற்பாடுகள் செய்தார். ஆனால் மறுநாளே மன்னனுடைய பணியாள் அவசரமாக ஓடி வந்தான். அவனை கண்டதுமே எழிலரசிக்கு பயம் வந்துவிட்டது. ஓடி வந்தவன் நேராக ராஜசிம்மனிடம் சென்று அவனை ராஜகுரு கையோடு அழைத்து வருவதாக கூறினார். வர சொன்னதாக சொன்னான். என்ன விஷயம் என்று கேட்டான் ராஜசிம்மன். எனக்கு தெரியாது என்றான் பணியாள். ராஜசிம்மன் உடனடியாக உடை மாற்றிக்கொண்டு அரண்மனையை நோக்கி சென்றான். மன்னனை சுற்றி தலைமை ஆலோசகர், தலைமை அமைச்சர், ராஜகுரு ஆகியோர் குழுமி இருந்தனர். அரண்மனை வைத்தியர் ஏதோ மூலிகைகளை கொண்டு தேய்ப்பது போல பாவனை செய்து கொண்டிருந்தார். மன்னனுக்கு என்ன ஆயிற்று என்று கேட்டான் ராஜசிம்மன். ஏற்கனவே திட்டமிட்டபடி அரண்மனை வைத்தியர் பேசலானார். இது ஒரு கொடிய வியாதி. இதற்கு யாருக்கும் தெரியாத இடத்திற்கு சென்று யாருக்கும் தெரியாததை கொண்டு வந்தாலொழிய இனி மன்னன் உடல்நலம் பெற முடியாது என்றார். உடனே தலைமை அமைச்சரும் ராஜகுருவும் ராஜசிம்மனை நோக்கி, உங்கள் நண்பருக்காக இதை நீங்கள் தான் கொண்டு வர வேண்டும். உங்கள் ஒருவரால் தான் இதை செய்ய முடியும். ஆகவே தாங்கள் உடனே புறப்பட்டு சென்று வடிவமோ உருவமோ இருப்பிடமோ இல்லாததை கொண்டு வர வேண்டும் என்று வேண்டினர். நான் எங்கே செல்வது, எதை கொண்டு வருவது என்று ராஜசிம்மன் கேட்டான். எங்களுக்கும் தெரியவில்லையே, என்ன செய்வது என்றும் புரியவும் இல்லை. எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் நீ ஒருவன்தான் இதை செய்யக்கூடியவன். நீயே இதையே செய்ய முடியவில்லை என்றால் மன்னன் இறக்க வேண்டியதுதான் என்றனர். மன்னன் முன்னிலும் பலமாய் முனகி வலி தாங்க முடியாதது போல துடித்தான். இளவரசன் ராஜசிம்மன் தான் தங்கியிருந்த விருந்தினர் மாளிகைக்கு திரும்பி சென்று என்ன செய்யலாம் என்று சிந்தித்து பார்த்தான். 3 நாட்களாக யோசனை செய்தும் அவனுக்கு ஒன்றும் தோன்றவில்லை. நெடுநேரம் சிந்தித்து அவனால் ஒரு திட்டமும் வகுக்க முடியவில்லை. இது தெரிந்தால் தன் மனைவி மிகவும் கவலைப்படுவாளே என்று பயந்து அவன் அவளிடமும் எதுவும் சொல்லவில்லை. நாம் ஏதாவது செய்து மன்னனை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தான். அதற்கு வெளியில் சென்றால்தான் ஏதாவது செய்ய முடியும் என்று தோன்றியது. அதனால் பயணத்திற்கான ஏற்பாடுகளை செய்ய தொடங்கினான்.
அதை கண்டதும் எழிலரசிக்கு தன் கணவன் இவ்வளவு நல்லவனாக இருக்கிறானே என்று கோபம் வந்தாலும் அடக்கி கொண்டு ராஜசிம்மனை நோக்கி, எங்கே புறப்பட்டு விட்டீர்கள் என்று கேட்டாள். மன்னன் மிகவும் நோய்வாய்ப்பட்டு விட்டான், பேச்சு மூச்சின்றி கிடக்கிறான். யாருக்கும் தெரியாத இடத்துக்கு சென்று யாருக்கும் தெரியாததை கொண்டு வந்து சிகிச்சை அளித்தால்தான் குணமாகுமாம் என்று அரண்மனை வைத்தியர் சொல்லியிருக்கிறார் என்றான் ராஜசிம்மன். இதை கேட்ட எழிலரசி, இதற்கு தாங்கள் குதிரையில் போவதை விட நடந்து போவதே மேல் என்று கூறினாள். இந்த நூல்கண்டை பெற்றுக்கொள்ளுங்கள். 3 அடி நடந்ததும் இதை கீழே போடுங்கள். நூல்கண்டு எங்கே உருண்டு செல்கின்றதோ அதை அங்கே நீங்கள் செல்ல வேண்டும் என்றாள். பிறகு ஒரு தங்க சீப்பை கொடுத்து, இதை பெற்றுக்கொள்ளுங்கள், தினமும் காலையில் இதனால் உங்கள் தலையை வாரிக்கொள்ளுங்கள் என்றாள். சரி என்று கூறிய ராஜசிம்மன் மனைவியிடம் விடை பெற்றுக்கொண்டு 3 அடி நடந்து நூல்கண்டை கீழே போட்டான். நூல்கண்டு மிகவும் வேகமாக உருண்டோடத் தொடங்கியது. இளவரசனும் அதை பின்தொடர்ந்து சென்றான். அவ்வாறு பின்தொடர்ந்து மணல் வழியில் உயரமான குன்றுகள் மீதும் ஆழமான சரிவுகளிலும் சென்றான். ஏரிகளையும் ஆறுகளையும் கடந்து சென்றான். அடர்ந்த புதர்களிடையே நடந்தான். பகலில் உணவருந்தவோ இரவில் தூங்கக்கூட அதிக நேரம் செலவழிக்காமல் நடந்தான். பல மாதங்கள் நடந்தும் சென்று மேலும் நடந்து கொண்டே சென்றான். நூற்கண்டு ஒரு பெரிய காட்டினுள் உருண்டு ஓடிற்று. ராஜசிம்மனும் அந்த காட்டினுள் நுழைந்து நூற்கண்டை பின் தொடர்ந்து சென்றான். முடிவில் அது ஒரு சிறிய கூடார வரை சென்றதும் திடீரென மாயமாக மறைந்துவிட்டது. இனி என்ன செய்வது என்று திகைத்தான் ராஜசிம்மன். கூடாரத்துக்குள் போக வேண்டியதுதான் என்று முடிவு செய்தான். பிறகு மெதுவாக கூடாரத்தின் வாயில் திரையை விலக்கிக் கொண்டு உள்ளே நுழைந்தான். உள்ளே ஒரு சிற்றுருவும் அளவிலா எழிலும் கொண்ட ஒரு பெண் அமர்ந்திருந்தாள். அவள் ராஜசிம்மனை கண்டதும் ஆச்சரியமுற்றவளாய், நீ யார், எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டாள். நான் ஒரு இளவரசன். என்னுடைய நண்பனுக்காக யாருக்கும் தெரியாததை தேடிக்கொண்டு யாருக்கும் தெரியாத இடத்துக்கு போகிறேன் என்றான். அப்பெண் மேலும் அவனை எதுவும் கேட்காமல் அவனுக்கு உணவு வகைகளை கொண்டு வந்து வைத்து சாப்பிட சொன்னாள். பிறகு ஓய்வு எடுத்துக்கொள்ளும்படி செய்து ராஜசிம்மனும் படுத்ததுமே தூங்க ஆரம்பித்தான். பொழுது விடிந்ததும் எழுந்து முகம் கழுவிக்கொண்டு தங்க சீப்பால் தலைவாரி கொண்டான். அதை பார்த்த அந்த பெண், இந்த தங்க சீப்பு எங்கிருந்து கிடைத்தது உனக்கு என்று கேட்டாள். இது என் மனைவி எனக்கு தந்தது என்று சொன்னான். இதை கேட்டதும் அவள் பெருமகிழ்ச்சி கொண்டாள். அப்படியானால் நீ என் உறவினராயிற்றே, உன் மனைவி என் தங்கையாயிற்றே, இதை நீ ஏன் நேற்றே சொல்லவில்லை என்று கேட்டாள். சரி, கடினமான நீண்ட பயணம் செய்து வந்திருக்கும் நீ சற்று ஓய்வு தர வேண்டும் உன் கால்களுக்கு. ஆகவே மேலும் 3 நாட்கள் இங்கே தங்கியிருந்து செல் என்றார்.
ராஜசிம்மனும் மகிழ்ச்சியுடன் ஒத்துக்கொண்டான். அவளுடைய கூடாரத்தினுள் மேலும் 3 நாட்கள் தங்கியிருந்தான். போதிய அளவு ஓய்வு எடுத்துக்கொண்ட பின் அந்த பெண், நீ உன் நண்பனுக்காக எங்கே போகிறாய், ஏன் போகிறாய் என்பதை சொல் என்று கேட்டாள். எனது நண்பன் கடும் நோயால் பீடிக்கப்பட்டிருப்பதால் யாருக்கும் தெரியாத இடத்துக்கு சென்று யாருக்கும் தெரியாததை கொண்டு வந்தால்தான் குணமாகுமாம் என்று வைத்தியர் சொல்லியிருக்கிறார். ஆனால் அது என்னவென்றுதான் எனக்கு தெரியவில்லை. உன் தங்கையான என் மனைவி என்னிடம் ஒரு நூற்கண்டை கொடுத்து அது உருண்டோடும் பாதையில் செல்லும்படி கூறினாள். நூல்கண்டு என்னை உன்னிடம் அழைத்து வந்தது. இனி எங்கே செல்வதென்று எனக்கு புரியவில்லை என்றான். இதை கேட்ட அப்பெண் உள்ளே சென்று ஒரு பட்டு நூல்கண்டை கொண்டு வந்து அவனிடம் தந்தாள். இந்த நூல்கண்டை பின்தொடர்ந்து செல், இது என் அக்காவிடம் உன்னை அழைத்து செல்லும். மேலும் வடிவமும் உருவமும் இருப்பிடமும் இல்லாததை நீ எங்கே போய் தேட வேண்டும் என்று என் அக்களுக்கு தெரிந்திருந்தாலும் தெரிந்திருக்கலாம் என்றான். இளவரசன் ராஜசிம்மன் அவளிடம் விடை பெற்று கொண்டு அந்த நூல்கண்டை பின்தொடர்ந்து மீண்டும் நடக்கலானான். இவ்வாறாக ஓயாமல் பல இரவுகளும் பகலும் நடந்தான். பெரிய இருண்ட காட்டை விட்டு வெளியே வந்து மேலும் வாரக்கணக்கில் நடந்து வந்து மற்றொரு காட்டை வந்தடைந்தான். முதலாவது காட்டைப் போலவே இதுவும் பெரியதாகவும் இருட்டாகவும் இருந்தது. நூல்கண்டு மரங்களுக்கும் புதர்களுக்கும் இடையே உருண்டோடியதால் மரக்கிளைகளால் இளவரசனின் கைகளிலும் உடலிலும் பட்டு பல சிராய்ப்புகள் ஏற்பட்டன. ஆனால் அவன் எங்கும் நிற்காமல் நடந்து கொண்டே இருந்தான். முடிவில் காட்டின் மையத்தில் உள்ள ஒரு சிறிய கூடாரத்தின் வாயிலுக்கு வந்து நூற்கண்டு மாயமாக மறைந்துவிட்டது. அப்பொழுது கூடாரத்திலிருந்து ஒரு பேரழகு மிக்க ஒரு பெண் வெளியே வந்தாள். அவள் ராஜசிம்மனை நோக்கி, யார், எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டாள். அதற்கு ராஜசிம்மன், நான் ஒரு வழிப்போக்கன், நெடுந்தொலைவிலிருந்து வருகிறேன், நெடுந்தொலைவு போயாக வேண்டும் என்று சொன்னான். ஆனால் அந்த பெண் அதற்கு மேல் அவனை ஒன்றும் கேட்கவில்லை. உள்ளே அழைத்து சென்று உணவும் பானமும் அளித்து படுத்துறங்க சொன்னாள். பொழுது விடிந்ததும் இளவரசன் விழித்தெழுந்து முகம் கழுவி தங்க சீப்பால் தன் தலையை வாரிக்கொண்டான். அதை கண்ட அப்பெண், இந்த தங்க சீப்பு உனக்கு எங்கிருந்து கிடைத்தது என்று கேட்டாள். இது என் மனைவி எனக்கு தந்தது என்று பதிலளித்தான். உடனே அப்பெண்ணின் முகம் மிகவும் மகிழ்ச்சியால் மலர்ந்தது. அப்படியானால் நீ என் உறவினன் தானே? உன் மனைவி என் தங்கை, ஏன் இதை நீ முன்பே சொல்லவில்லை என்று கேட்டாள். பின் தன் கூடாரத்திலிருந்த சிறந்த உணவு வகைகளையும் பானங்களையும் அளித்து இளவரசனை உபசரித்தாள். அவன் சாப்பிட்டு முடித்ததும், மீண்டும் ஒரு 3 நாட்களுக்கு நீ ஓய்வெடுத்து கொண்டு பிறகு செல், அதனால் என்னுடன் சில நாட்கள் தங்கியிரு என்று சொன்னான். ராஜசிம்மன் அங்கேயே 3 நாட்கள் தங்கியிருந்தான். 4ஆம் நாளன்று அவன் எங்கே போகிறான், எதற்காக போகிறான் என்று விசாரித்தாள். அவளிடம் எதையும் மறைக்காமல் சொன்னான். எங்கே அதை கேட்டதும் அவளுடைய முகம் சிந்தனை வயப்பட்டது. தன் தலையை மெல்ல யோசித்தவாறே தானே ஆட்டிக்கொண்டாள். அதை கண்ட ராஜசிம்மன் தனக்கு உதவ அவள் சித்தமாகிவிட்டதை உணர்ந்தான். அவனது முகம் சிறிது மகிழ்ச்சி அடைந்தது. அவள் ராஜசிம்மனை நோக்கி, நீ தேடி செல்வது எங்கிருக்கிறது என்று எனக்கு தெரியாது. என்னுடைய உதவியாளர்களை விசாரித்து பார்க்கிறேன் என்று சொன்னாள். தனது தங்க கொம்பை எடுத்து வந்து கூடாரத்திற்கு வெளியே வந்து அதை ஊதி முழங்க செய்தாள். அதிலிருந்து கேட்போரை மயங்க செய்யும் நாதம் எழுந்தது. அந்த ஒலியை கேட்டதும் புல்வெளிகளிலிருந்தும் காட்டிலிருந்தும் வன விலங்குகளும் விண்ணிலே பறக்கும் பறவை இனங்களும் தரைக்கடியில் வாழும் புழுக்களும் இம்மண்ணுலகில் வாழும் ஏனைய உயிரினங்களும் பாய்ந்தோடியும் பறந்தும் ஊர்ந்தும் நடந்தும் வந்தன. அவை அந்த பெண்ணை சுற்றி வட்டமாக கூடின. அந்த பெண் அவற்றை நோக்கி பேசலானாள். விலங்குகளே, பறவைகளே, நீங்கள் எங்கெங்கோ செல்கிறீர்கள், நெடுந்தொலைவு ஓடுகிறீர்கள், நெடுந்தூரம் பறக்கிறீர்கள், எல்லாவற்றையும் பார்க்கிறீர்கள், எல்லாவற்றையும் கேட்கிறீர்கள். வடிவமும் உருவமும் இருப்பிடமும் இல்லாத ஒன்றை எங்கே தேடி பிடிக்கலாம் என்று உங்களில் யாருக்காவது தெரியுமா? இது தெரிந்தவர் முன்னே வந்து எனக்கு தெரியும் என்று கூறட்டும். தெரியாதவர்கள் எங்களுக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டு தமது இடங்களுக்கு திரும்பி செல்லட்டும் என்று சொன்னாள். பறவைகள் எங்களுக்கு தெரியாது என்று கூறிவிட்டு பறந்தோடின. விலங்குகளும் எங்களுக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டு புல்வெளிகளுக்கும் காட்டுக்கும் திரும்பி ஓடின. புழுக்களும் பூச்சிகளும் எங்களுக்கு தெரியாது என்று அறிவித்துவிட்டு பறந்தும் ஊர்ந்தும் சென்று மறைந்தன. பிறகு மீண்டும் அந்த எழில் மங்கை அருகில் இருந்த ஆற்றங்கரைக்கு சென்று தன் தங்கக் கொம்பை எடுத்து ஒரு தரம் ஊதி முழங்க செய்தாள். அதிலிருந்து எழுந்த நாதம் முன்னை விட வேறுபட்டும் இனிமையாகவும் இருந்தது. உடனே நீர்வாழ் உயிரினங்களாகிய மீன்களும் ஆமைகளும் தவளைகளும் பாம்புகளும் நண்டுகளும் அவளை சுற்றி கூடிவிட்டன. அந்த பெண் அவர்களை பார்த்து கூறலானாள். பாம்புகளே, மீன்களே, நீங்கள் எங்கெங்கெல்லாமோ செல்கிறீர்கள், தொலைதூர நீர்ப்பரப்புகளில் நீந்துகிறீர்கள், யாவற்றையும் கேட்கிறீர்கள், யாவற்றையும் பார்க்கிறீர்கள். என் கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். வடிவமும் உருவமும் இருப்பிடமும் இல்லாததை எங்கே போய் தேட வேண்டும் என்று உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? இதை அறிந்த உயிரினம் எதுவாயினும் முன்னே வந்து எனக்கு தெரியும் என்று சொல்லட்டும். தெரியாதவர்கள் எங்களுக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டு தம் தம் இடங்களுக்கு திரும்பி செல்லட்டும் என்று சொன்னாள். எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது என்று கூறிவிட்டு மீன்களும் ஆமைகளும் பாம்புகளும் தவளைகளும் நண்டுகளும் தமது ஏரிகளுக்கும் ஆறுகளுக்கும் திரும்பின. ஒரே ஒரு பெரிய நண்டு மட்டும் திரும்பி செல்லவில்லை. முதலில் அது நீருக்கு அருகே வந்து சென்றது. பிறகு கூடாரத்துக்கு திரும்பி வந்தது. மறுபடியும் நீருக்கே சென்றது. அதை கண்ட அந்த எழில் மங்கை, இந்த நண்டு ஏன் எந்த முடிவுக்கும் வராமல் இப்படி அங்கும் இங்கும் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறது என்று வியந்தவளாய் அதை நோக்கி, நண்டுகளுக்கெல்லாம் நீதானே மன்னன் என்று கேட்டாள். ஆம் என்று அந்த நண்டு பதிலளித்தது.
உனக்கு தெரிந்ததை சொல். நீ கேள்விப்பட்டது என்ன? நீ சொல்ல விரும்புவது என்ன? உண்மையானாலும் பொய்யானாலும் உன் மனதில் இருப்பதை சொல் என்றாள். எனக்கு தெரிந்த விவரம் உண்மைதானா என்பது எனக்கு தெரியாது என்று தயங்கியவாறே கூறியது நண்டு. பரவாயில்லை, எதுவானாலும் சரி, உன் மனதில் இருப்பதை சொல் என்று நண்டை அப்பெண் மீண்டும் வற்புறுத்தினாள். அப்படியானால் சரி என்று நண்டு கூறத் தொடங்கிற்று. சரி குழந்தைகளே, நண்டு என்ன கூறத் தொடங்கியது என்பதை அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.